பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காயத்ரி தம்பி தூங்கிட்டானா?
மாமா. ஆ தூங்கிட்டேன் மாமா.
சிவா சாப்பாடு எடுத்து வச்சிட்டேன்.
இந்த வரேன்.
ம் இதை என்னால் முடிஞ்சது செஞ்சு வச்சுக்கிறேன், வந்து பாரு.
ம்
ம்
பா பாருங்க, சாம்பார், கீரை, தயிர், முட்டை.
எப்படி? ம் ம் ம்
ஏன் இத்தனை செஞ்சு வச்சுட்டு ஏதோ என்னால முடிஞ்சதுங்கிறீங்க.
நல்லா நிறைய செய்வாங்க, பரவாயில்ல. என்னால் ஏதோ கீரை பாரு, வந்ததுலேருந்து இன்றைக்கி தான் கீரை செஞ்சு கொடுத்துருக்குறேண்ணா. இல்லை அன்னைக்கு வெளியிலேருந்து கீரை செஞ்சோம்ல, அது என்ன கீரை?
ஆ வேளாங்கீரை.
வேளாங்கீரை செஞ்சோம், அதோட சரி.
ம் ஆமாம் அது.
கீரையே கிடைக்கல, நேற்று தான் கிடச்சிது.
ம் சரி சாப்பிட்லாமா?
ம் ம் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் பாருங்கள், இதுதான் சாப்பாடு.
இங்கே பாருங்க, இத்தனை ஐட்டத்தை செஞ்சு எனக்கு கொடுத்துட்டு ஏதோ என்னால் முடிஞ்சதுன்னு இப்போ அப்படியே போ இதான் சொல்கிறாரு.
ம் எப்படி செஞ்சு வச்சாச்சு பாருங்கள்.
ம் சாம்பார், கீரை, முட்டை.
எங்கள் வீட்டில் சாம்பார், கீரை, முட்டை வந்து எப்போவுமே சாப்பிட்றதா இந்த டைம் அதிகமாக சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், தயிரா?
ம் தயிர். இந்த எங்கள் வீட்டு டின்னர், இந்த டிஃபன்.
டின்னரில் பிரேக்ஃபாஸ்ட்டு.
டிஃபனே டின்னர் மாதிரி தான், லஞ்சு மாதிரி தான் நீ சாப்பிட்றோம்.
ஆமாம், மணி ஆயிடுச்சு, டைம் ஆயிடுது.
எப்படின்னா டைம் ஆயிடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye friends.
பாய்.